வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்க இருக்கோம்னா நம்ம மாந்தரத்தில் இருக்குங்க, வெள்ளத்தூரோட மாந்தரத்தில் நின்று இருக்கோம். ஸோ பழனியிலேருந்து கொடுமுடிக்கு வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டி குதிரை வண்டியில எல்லாமே வந்து தீர்த்தத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து இப்போ நம்ம கூட இருக்காங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றாங்க, எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன். வாங்க அப்படியே தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் பழனி நெய்க்காரப்பட்டிலேருந்து வர்றோமுங்க. நாங்கள் எங்கள் சொந்த ஊர் வந்து பழனி தானுங்க. பக்கத்தில் ஒரு 10 கிராமங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் கொடுமுடி தீர்த்தம் கொண்டு மறுபடியும் இது வருஷமெல்லாம் கொண்டு பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கோமுங்க.
எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இது எவ்வளோ வருஷம்னு கேட்டிங்கன்னா குறைஞ்ச ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னேருந்து வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் அதை அப்படியே பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கோமுங்க. ஒரு 200 வண்டி சேருங்க. அது ஒரு 20 கிலோமீட்டருக்கு 20 கிலோமீட்டர் நாங்கள் தங்கல் போட்டு வருவோங்க. அது வீட்டுக்கு அதுக்கு தேவையான தீவனமெல்லாம் நாங்கள் அங்கேருந்து கொண்டு வந்துருவோங்க. காளைகள் வந்து அங்கே நாங்கள் வருஷமெல்லாம் பராமரிச்சுட்டு தானே வரோம். கோயிலுக்கு வரக்குன்னு புதுசாலாம் பராமரிக்கிறது கிடையாதுங்க. இது வருஷமெல்லாம் உழவடிக்கிறது, அங்கங்கேயும் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோமுங்க. இது அப்படியே கோயிலுக்கு அது வருஷமாக அதுக்கு வேலை இருக்குதுங்க காளைகளுக்கு. ஆமாம், விவசாய வேலைகளுக்கு அப்படி நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோங்க.
மொத்தம் எத்தனை நாள் உங்க பயணம் இருக்கு?
8 நாளுங்க. நாங்கள் இப்போ பழனி நெய்க்காரப்பட்டிலேருந்து கிளம்புனா ஃபஸ்ட் நாள் தாராபுரம் வந்து இருப்போமுங்க. ரெண்டாவது நாள் மாந்தாரம் வந்துருவோங்க. மூணாவது நாள் கொடுமுடிங்க. ரிட்டன் அதே மாதிரி தானுங்க. மறுபடி கொடுமுடியிலேருந்து மாந்தாரம் வருவோங்க. மறுபடி தாராபுரம், அதுக்கடுத்து நரிக்கல்பட்டிங்க, அதுக்கடுத்து பழனி. ஆமாம் ஆமாங்க. பக்கத்தில் நெய்க்காரப்பட்டி, காவலப்பட்டி, பாப்பம்பட்டி, அங்கிட்ட ஆண்டிப்பட்டி, பாலசமுத்திரம், புலிக்கோட்டை, அருவங்காடு, பொருந்தல், இப்படி எல்லா ஊர்லேருந்து இங்கிட்டு வந்துட்டு தானே இருக்கோம். நாங்கள் ஒரு 5000 தலைக்கட்டு வரோமுங்க. இது வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக தானே வந்துட்டு போயிட்டு இருக்கோம். நாங்கள் அது அந்த ஊருக்காரர் மட்டும் அங்கங்கே சமையல் பண்ணி தனித்தனியாக சமையல் பண்ணி சாப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா 5000 பேர் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல. அந்தந்த ஊருக்காரர் அது ஒரு ஒரு டீம் டீமாக சாப்பிட ஒரு 100 100.
பக்கம் ஒரு 10 வண்டி 5 வண்டி ஒரு ஒரு தோப்புல தங்கி
ஆமாம், அது இருந்து பக்கத்தில் சமையல் பண்ணி. ஏன்னா ஒரே தோப்புல வந்து எல்லா பேருமே வந்து இருக்க முடியாதுல்ல. இப்போ நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா நல்ல முறையாக சப்போர்ட் பண்ணுறாரு. அங்கங்கே தண்ணி, மாடு தண்ணி இருக்குது, மனுஷனுக்கு எல்லாத்துக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு.
இடம் கொடுக்கறது
பரவாயில்ல, எல்லாத்துக்குமே இருக்குதுங்க.
ஐயா, இந்த முருகருக்கு மாலை போடுறது அது எப்போ போடுவீங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அங்கே ஒரு மாதம் பங்குனி மாதம் ஆரம்பித்ததுலேருந்தே வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாமே வெள்ளை அடித்து எல்லாம் பயபக்தியோட முருகருக்கு மாலை போடுவாங்க. எங்கள் காவடியில் வந்து ஒரு 150 பேர் போடுவாங்க. 150 பேரில் அவங்க நாள் அவங்க அவங்களுக்கு என்ன நாள் வருதோ அந்த நாள் பற்றி மாலை போட்டுக்குவாங்க. கொடி ஏற்றுனதுலேருந்து எல்லாமே மாலை போட்டுருவாங்க. பழனி மலையில் கொடி ஏற்றுவாங்க 7 நாளைக்கு முன்னாடி. அப்போ எல்லாமே மாலை போட்டுருவாங்க. எங்கள் மூதாதையர்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிச்சாங்கன்னு தெரியாது இது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே அதை கடைபிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த பாகுபாடும் இல்லை. அனைவரும் இப்போ எங்கள் கிராமம்னா அங்கிட்டு இருக்கிற சுத்து பற்றி இருக்கிற கிராமத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். முருகருக்கு வந்து தீர்த்தம் எடுத்துட்டு போய் பயபக்தியோட போய் அந்த தீர்த்தத்தை செலுத்திட்டு எல்லாம் நல்லபடியாக ஊர் போய் சேர்ந்துரும்.
வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழனியில் நைட்டு கிளம்புவோம். நைட்டு வந்து ஒரு 11 மணிக்கு கிளம்புவோம். அங்கிருந்து நடந்து வந்து தாராபுரத்தில் ஒரு கோயிலில் தங்குவோம். அங்கே காவடிகளெல்லாம் செலுத்திட்டு காலையில் எல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் ஒரு டிஃபன் சாப்பிடுவோம். மாடுகளுக்கு அதே மாதிரி எல்லா உணவுகளெல்லாம் கொடுப்போம். பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அதுக்கு தேவையானது கொடுத்துட்டு வருவோம். அதுக்கடுத்து வந்து மாந்தவரை தங்குவோம். மாந்தவரையில் தங்கிட்டு அதே மாதிரி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு காலையில் டிஃபன் 2 நேரம் மட்டும்தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்புறம் மாட்டுக்கு தேவையான உணவுகள், லாடம் போடுறது, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமங்கள் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டால், நாங்கள் 400 ரூபா போட்டால் அவங்க வந்து 1000 ரூபா போடணும். மாட்டுக்கு லாடம் போடணும், பருத்தி கொட்டை வாங்கணும், புண்ணாக்கு வாங்கணும். திடீர்னு ஒரு மாடு கால் சுளுக்கிக்கும். அதெல்லாம் அவங்க எங்களைய காவடிக்காரை விட மாட்டுக்கு கொஞ்சம் பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது. அதை அவங்களுக்கு வந்து முதல்ல நன்றி சொல்லணும். இந்த பாரம்பரியமாக அங்கிருந்து வந்து இத்தனை வருஷமாக மாட்டுகளுக்கு வந்து நல்லது பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி மாந்தவரையில் வந்து எங்களுக்கு எந்த இது இல்லாமல் வந்தவங்களுக்கு மாட்டு தீவனங்க இல்லைன்னா பிடுங்கி போட்டுக்குங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அதை பற்றி எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. மாந்தவரையை பற்றி எங்களுக்கு மக்களுக்கு நன்றி சொல்ல நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். Vellakovil 90s கிட்டுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. ஓகே.